சிம்பிளான ருசியான கருவாட்டு குழம்பு எப்படி செய்வோம் பார்ப்போம். வாங்க பார்க்கலாம்.
நம்ம கருவாட்டு குழம்புக்கு அரிசி தண்ணி நான் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். பெரிய எலுமிச்சை அளவு நான் புளி எடுத்துக்கிட்டேன். இது புளி நல்லா புளிக்கிற நான் அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். நல்லா ஊற வச்சுருவோம். இப்போ அடுப்பத்தை வச்சு வச்சு சட்டியை வச்சு பாத்திரம் நல்லா காஞ்சிருச்சு. அதில் எண்ணெயை ஊற்ற வேண்டியதான். வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கருவேப்பிலை, நான் காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் உரித்து அப்படியே முழுசாக போட்டாச்சு. அப்போ தான் எடுத்து சாப்பிடும்போது நல்லா இருக்கணும். பூண்டு உங்களுக்கு தேவைக்கு ஏற்றபடி போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அதோட தக்காளி போட்டு ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன் நான். தக்காளி நல்லா வதங்குறதுக்கு அரை ஸ்பூன் மஞ்சள் கலந்துருக்கேன். இதோட வெட்டி வச்ச முருங்கைக்காய், கத்தரிக்காய் எல்லாம் நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே காய் நல்லா வதங்கவும் கொஞ்சம் மூடி வச்சுட்டா கொஞ்சம் காய் நல்லா வெந்துடும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் குழம்பு. இப்போ தட்டை எடுத்துகிட்டு நம்ம மசாலா சே சேர்க்க போகிறோம். நான் மல்லித்தூள் மூணு ஸ்பூன் சேர்க்குறேன். வீட்டில் அரைச்சது எல்லாம் மிக்சிங் பவுட்ரு. ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுவோம். அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் புளி கரைச்ச தண்ணியை ஊற்றிக்கிறோங்க. நான் ஆல்ரெடி கருப்பு சுண்டல் எடுத்து அவிச்சு வச்சுருக்கேன். அந்த தண்ணியோடு ஊற்றினா தான் குழம்பு நல்லா கருவாட்டு குழம்பு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ புளி கரைச்ச தண்ணியை இதில் ஊற்றிக்கிறோம்.
இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். இந்த கருவாடு நான் அலசி ஆல்ரெடி வச்சுருக்கேன். இதை இதில் போட்டுறேன். போட்டு கலந்து விட்டுக்குருவோம். குழம்பு நம்ம வத்துற ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி அடுப்பை சிம்மில் போட்டுட்டா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்குது.
தட்டை எடுத்து சாப்பாடு அதில் போட்டு கருவாட்டு குழம்ப நடுவில் ஊற்றி அதுக்கு சைடிஷாக ஒரு ஆம்லேட்டை வச்சு சாப்பிட்டா ஒரு தட்டு சோறு எப்படி காலியாகும் தெரியாமல் காலியாகும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.